ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்கிட்ட இருக்க நெக்லஸ் ஹாரம் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். இது வந்து ரோஸ் கோல்டுல இருக்குங்க இந்த நெக்லஸ். நைட் பார்ட்டிக்கு இந்த மாதிரி நெக்லஸ் போட்டுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது ரோஸ் கோல்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கழுத்தை சுத்தி இப்படி போட்டுக்க வேண்டியதான், நல்லா இருக்கும் இது. இதுக்கு அடுத்து பிளாக் மெட்டல்ல வச்சிருக்கேன். இது பாருங்க, நல்லா அழகா அரும்பரும்பா இருக்கு. இதுவும் அப்படிதான், இப்படி கழுத்தை சுத்தி போட்டீங்கன்னா நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருக்கும். சாரி கட்டி இதை மட்டும் போட்டுட்டு கையில ஒரு ரெண்டு வளையலும் வாட்சும் கட்டிட்டீங்கன்னா போதும், அவ்வளோ அழகா இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது காசு மாலை டைப்ல உள்ளதுங்க. இது அவ்வளோ அழகா இருக்கும். இதை நான் வேர் பண்ணியிருக்கேன் சாரி கட்டி, அவ்வளோ நல்லா இருக்கு.
சில்வர் கலர் மாதிரியே சாரீ போட்டு அதுக்கு இந்த பிளாக் மெட்டல் போட்டேங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
இதெல்லாம் நான் போட்டிருக்கணும், அதெல்லாம் உங்களுக்கு இதுலயே சைட்ல கிளிப்பிங் போடுறேன், பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இது. இதுக்கு வந்து பிளாக் மெட்டல்ல ஒரு தோடு போட்டுட்டு அதே மாதிரி தான் நீங்க கைக்கு ஏதாவது வளையலும் வாட்சும் கட்டிக்கிட்டீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும் இது. கல் வச்சு பார்த்தேன், இதுதான். இது மூணு செட்டா இருக்கு. இது வந்து அடு அடுக்கடுக்கா மூணு இருக்கு. இதுல இது வந்து நெக்லஸ் இதே மாதிரியே இருந்துச்சு. ஆனா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கயிறு தான் கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி ஹூக் கொடுக்கல. நான் உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா காசு பே பண்ணேன், இந்த மாதிரி ஹூக் எனக்கு வச்சு கொடுங்கன்னு சொன்னேன், அதே மாதிரி வச்சு கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஹூக் வச்சு போடும்போது தான் இது கோல்டு மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதனால நான் இந்த மாதிரி தான் கேட்டேன், அதே மாதிரி அவங்களும் வச்சு கொடுத்தாங்க. இது ஒண்ணு போட்டீங்கன்னா போதும், நல்லா கிராண்டா இருக்கும். சேம் இதே மாதிரி தான் அதுக்கு அடுத்தடுத்த சைஸ் இருக்கு. அதுக்கும் அடுத்த சைஸ் இது சின்னது.
இது நெக்லஸ். இதுக்கும் இது அடுத்த சைஸ். இது அழகா இருக்கு பாருங்களேன். இது வந்து மூணையுமே போட்டோம்னா அவ்வளவுதாங்க, கல்யாண பொண்ணை தோத்துடணும். ஆனா இது வந்து ஏதாவது ஒண்ணு நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், ரெண்டு போட்டிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குது.
நான் ஏதாவது ஒண்ணுதான் போட்டுட்டு போவேன். மூணுமே சேம் அதே மாதிரி தான் இருக்கும். பட்டு சாரிக்கெல்லாம் இந்த மாதிரி கல் வச்சு, அதுவும் நைட்டெல்லாம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அருமையா இருக்கும். அதே மாதிரி வீடியோ கவரேஜுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இது ஒரு மாதிரி கோல்டு கலர்ல இருக்க மாதிரி இது ஒரு நெக்லஸ்.
சிம்பிளாக இருக்க நெக்லஸ்க்கு எப்பயுமே கொஞ்சம் கிராண்டாக தோடு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதுவும் நல்லா இருக்கும். இதுக்கு உங்களுக்கு தோடும் இருக்கு, நெத்தி சுட்டியும் இருக்கு. எதுவா இருந்தாலும் நீங்க போடும்போது இந்த மாதிரி சிம்பிளா போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. இது நெத்தி சுட்டி பாருங்க, இது நெத்தி சுட்டி இருக்கு. இதே மாதிரி தாங்க சேம் இதே மாதிரி தான் கீழே தோடும் வரும். அது வேற ஏதோ ஒரு பாக்ஸ்ல வச்சுட்டேன் போல இருக்கு. தோடு வச்சிருப்பேன்ல ஒரு வெள்ளை கலர் பாக்ஸ் மாதிரி, அதை எடுத்துட்டு வா. இதுதாங்க அதோட தோடு. அழகா இருக்கு பாருங்க, செட்டா இருக்கும். நான் ரோஸ் கோல்டுல ஒண்ணு காட்டினேன்ல, அதுக்கும் வந்து செட்டா இருக்கு தோடு. அதெல்லாம் எங்க இருக்குன்னு தெரியலங்க. நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு செயின், ஒரு சின்ன டாலர். இதுவும் கோல்டு கலர் உள்ளதுதான். நீங்க வந்து இதுக்கு வந்து டாலர் நீங்க மாத்திக்கலாம். இது சிம்பிளா இருக்கும். சேம் அதே மாதிரியே இது பாருங்க, முத்து வச்சு வெள்ளை கல் வச்சது அழகா இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான் சிம்பிளா இந்த மாதிரி போட்டுக்கலாம். இன்னொன்னு உங்களுக்கு கிரீன் கலர்ல இருக்கு பாருங்க.
அழகா இருப்பாங்க. இதுவும் அந்த மாதிரி தான். நீங்க இது வந்து நம்ம மாத்துற மாதிரி தான் இருக்கு. இது பெண்டன்ட் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. வேற ஏதாவது இந்த பாருங்க, இன்னொரு செயின் வச்சிருக்கேன். இந்த செயின் வந்து கொஞ்சம் நீளமா இருக்குல்ல, இந்த செயின்லயே நீங்க கோர்த்துக்கலாம். இல்ல சின்னதா வேணும்னா இந்த செயின்லயே கோர்த்துக்கலாம். நான் ரெண்டு டைப் ஆஃப் செயின் வச்சிருக்கேன். இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸு, இது அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு. நம்மளுக்கு எப்படி போடணும்னு தோணுதோ செயினை மட்டும் மாத்திட்டு நீங்க அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்ப இது வந்து கொஞ்சம் சின்னதா போடணும்னு நான் நினைக்கிறேன், இங்க போடுற மாதிரி இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் இது இந்த செயின்ல மாத்தி இதை போட்டுக்கிறேன் நானு. அப்படி இல்ல கொஞ்சம் சின்னதா மேல ஏத்துனாப்புல இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன செயின்ல வச்சு இதை நான் போட்டுக்குவேன். ஆனா எதுவா இருந்தாலும் அழகா தான் இருக்கும், சிம்பிளாவும் இருக்கும், நல்லா அழகாவும் இருக்கும். நெக்ஸ்ட் நான் கழுத்தை ஒட்டி நெக்லஸ் மாதிரி வாங்கினேங்க. இது கழுத்தை ஒட்டி போடுற மாதிரி வாங்கினேன். அப்போதைக்கு பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருந்தது. ஏதாவது ஒரு சாரி கட்டும்போது தான் இதை போட்டு போடணும்னு இருக்கேன் நான். ஏன்னா ஒரு தடவை கூட இதை நான் போட்டதே இல்லை. வாங்கும்போது ரொம்ப ஆசையா வாங்கினேங்க இதை. சாரி கட்டி போட்டோம்னா எங்க வீட்டுல எப்படின்னா, என் பிள்ளைங்க எங்க வீட்டுக்காரெல்லாம் என்ன சொல்றாரோ அதை தான் நான் வந்து போடணும். சாரி கட்டிட்டு இது போட்டேன்னா நல்லாவே இல்லை, கழட்டிடு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதனால இதை போடாம வச்சிருக்கேன். ஆனா போட்டா எனக்கு பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்குன்னு தான் வாங்கினேன். எனக்கு பிடிச்சுதான் வாங்கிட்டு வந்தேன் எங்க அக்காவோட போய். ஆனா எங்க வீட்டுக்காருக்கு என் பிள்ளைங்களுக்கெல்லாம் இது பிடிக்கலன்னு சொல்லிடுச்சுங்க. அதனால ரொம்ப போடுறது இல்லை. ஆனா எங்கேயாச்சும் ஒரு தடவை போடணும். எங்கங்க எங்காவது ஃபங்க்ஷனுக்கு போனா ஃபேமிலியா தான் போறோமா, அதனால சாரி கட்டிட்டு இதை போட்டாலே இது போடாத, உனக்கு செட் ஆகல, நல்லா இல்லை அப்படின்றாங்க. அதனால கழட்டி வச்சுட்டு வேற ஏதாவது தான் போடுற மாதிரி இருக்கு. ஆனா என்னைக்காச்சும் ஒரு நாள் தெரியாம போட்டு போயிடணும். இங்க லோக்கல்லனாவது ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர மாதிரி இருந்தா போட்டு போகணும். இது எனக்கு இந்த ஆரம் அவ்வளோ பிடிக்குங்க. இங்க பாருங்க, பின்னாடி உள்ள செயின் கூட இன்னும் கருத்து போகவே இல்லை. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க இந்த ஆரம். காசு மாலை தங்கத்துலதான் இது மாதிரி வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், தங்கத்துல வாங்க முடியல. சரி இது மாதிரி நம்ம கவரிங்லனாவது வாங்கி வச்சுக்கலாமே அப்படின்ட்டு. இதுக்கு ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக் கதையும் இருக்குங்க. என்னோட ஃப்ரெண்டு ஹேமான்றவங்க தான் இது எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. காரைக்கால்ல இருந்து வாங்கிட்டு வந்தாங்க. பார்த்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அங்க. அதனால நான் சொன்னேன், அவங்க ஒண்ணு வாங்கியிருந்தாங்க, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்ப நான் சொன்னேன், காசு மாலை எனக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் அதே மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க எனக்கு. இதை ரொம்ப நல்லா இருக்குங்க இது.
இதுக்கு வந்து ஒரு நெக்லஸ் மாதிரி போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சேன். ஆனா வந்து எனக்கு அந்த நெக்லஸ் மாதிரி செட் ஆகல. வாங்கினேன் ஒண்ணு, அதுவும் இதுல இருக்கா என்னன்னு தெரியல. நெக்லஸ் ஒண்ணு வாங்கினேன், பட் வந்து அதுவும் எனக்கு அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா இல்லை. ரெண்டையும் போட்டா நல்லா இல்லைன்னு என் பிள்ளைங்க சொல்லிட்டாங்க. இது ஒண்ணு மட்டும் போடுமா நல்லா இருக்கு அப்படின்னு. அதனால இதை மட்டும் தான் போடுறது. இப்ப சாரி கட்டி இது ஒண்ணு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா கிராண்டா இருக்குங்க, சூப்பரா இருக்கும். அவங்க பார்த்தாங்கன்னா சந்தோஷப்படுவாங்க. அவங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. இங்க பாருங்க, தங்கம் தோத்துருங்க, அவ்வளவு அழகா இருக்கு. ஆனா இதுல இன்னொரு மெசேஜும் இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம கவரிங் வாங்குறோம்ல, நம்மளோட வேர்வை கொஞ்சம் உப்பா தானே இருக்கும். அதனால நம்ம இதை போட்டுட்டு வந்த உடனே என்ன பண்ணோம், ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு மேக்சிமம் இதை நம்ம வந்து பின்னாடி பக்கமா லைட்டா தொடச்சிட்டு, அது இந்த செயின் பக்கம்லாம் நீங்க தொடச்சிட்டு வச்சீங்கன்னா அது குவாலிட்டியா செஞ்சிருந்தாங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் இது வந்து கருத்து போகாது. ரொம்ப நல்லா ரொம்ப நாள் வரும், உங்களுக்கு லாங் லைஃப் வரும். அப்படி இல்லை குவாலிட்டி நல்லா இல்லைன்னா கருத்துரும். பட் ஆனா மத்தவங்களுக்கு கருக்கிறத விட நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும்.
இந்த காசு மாலை வாங்கி பதினாலு வருஷம் ஆச்சுன்னு சொன்னால் யாராலையும் நம்பவே முடியாதுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கு.
என்னோட இருக்கிறது எல்லாமே இந்த கழுத்துக்கு பின்னாடி இந்த இடத்துல உள்ள அந்த செயின் மட்டும்தான் கருத்துருக்கும். முன்னாடி பக்கம் ஏன்னா கழுத்து ஒட்டி வந்து அந்த இடம் தானே இருக்கு. அது நான் வந்து மேக்சிமம் சாரி எல்லாம் கட்டணும்னா ஃப்ரீ ஹேர் தான் விடுவேன். அந்த மாதிரி ஃப்ரீ ஹேர் விடுறதுனால எனக்கு அதுல கவர் ஆயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப கருத்துது மாதிரி தெரியாது. இது எங்க பாப்பாவுக்கு கிஃப்டா வந்தது. இன்னும் இது நான் ஓப்பன் பண்ணவும் இல்லை, இதை வந்து நான் இன்னும் யூஸ் பண்ணவும் இல்லை. இது ஒரு தடவை போட்டு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. இது பாருங்க, கீழே நெத்தி செடி, அதுக்கப்புறம் கீழே தோடும் இருக்கு, நல்லா இருக்கு. இதாங்க இன்ன வரைக்கும் போடவே இல்லைங்க, வாங்கி அப்படியே வச்சிருக்கேன். ஏதாவது சாரி கட்டணும்னா ஐம்பொன் கொலுசு இது போடுவோம் போடுவோம்னு வாங்கினேங்க. வாங்கினதோட சரி அப்படியேதான் இருக்கு. இதை எடுத்து வச்சுட்டு இனிமேலாவது போடணும். ஆசைப்பட்டு வாங்கிட்டு இது வந்து நம்ம அவசரத்துக்கு போவோம்ல, போகும்போது போகும்போது அவசரத்துக்கு தேடும்போது கிடைக்காது. எங்க முன்னாடி நாளும் தேடி வச்சு நம்ம எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வைப்போம்னா அதுவும் கிடையாது. போகும்போது அவசர அவசரமா எல்லாத்தையும் தேடுறது. அப்ப இது மட்டும் குட்டியா இருக்கனால கையில சிக்கவே சிக்காது. அதனால இன்ன வரைக்கும் இதுதான் இன்னும் போடாம வச்சிருக்கேன். இனிமே இதை போடணும். சாரி கட்டும்போது இல்ல ஒரு மாதிரி சுடிதார் வியர் பண்ணும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா கால் கொஞ்சம் தெரியும்ல, அப்ப இது போட்டீங்கன்னா பாக்குறதுக்கு நல்லா அழகா இருக்கும். எங்க பாப்பா டான்ஸ்ல இருந்தாங்க, அப்ப நான் இது வாங்கினேன்.
நெத்தி சுட்டி. இது வந்து ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. குழந்தைங்களை பட்டுப்பாவாடை சட்டெல்லாம் போட்டு விட்டோம்னா இந்த மாதிரி போட்டீங்கன்னா அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. இது சிம்பிளா இருக்கு பாருங்க. அந்த காசு மாலைக்கு நெக்லஸ் ஒண்ணு வாங்கணும்னு சொன்னேன்ல, பாருங்க இதுதாங்க அது. ஆனா என்னன்னா இதை கழுத்தை ஒட்டி போட முடியல. இதுக்கு வந்து ஆஹ் இது மாதிரி கொடுக்காம செயின் மாதிரி கொடுத்துட்டாங்க பாருங்க. இது செயின் மாதிரி கொடுத்ததுனால என்னால வந்து இதை யூஸ் பண்ணவே முடியல. ஏன்னா இது போடும்போது கழுத்தை ஒட்டி தான் போடணும். அப்போதைக்கு வாங்கிட்டு வந்துட்டேன் நானு. எனக்கு இந்த மாதிரி போடுறது பிடிக்கலங்க. இது கழுத்தை ஒட்டி இந்த மாதிரி இருக்கணும்னு ஆசை. போட்டு அந்த ஆரம் நான் சொன்னேன்ல, இந்த ஆரம் போடணும்னு ஆசை எனக்கு. இந்த ஆரம் போடணும்னு ஆசை. எப்படி நல்லா கிராண்டா இருக்கு பாருங்களேன். ஆனா அது செயின் மாதிரி இருக்கு. அது வேற ஏதாவது கடையிலனாவது எடுத்து கொண்டு போய் அதை மாத்திட்டு அதுக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம கழுத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட குறைச்சி மாத்தி போட்டுக்கலாம். இது அந்த மாதிரி போட முடியல செயினா இருக்கிறதுனால. அதனால இதையும் அப்படி போடாமே வச்சிருக்கேன். இது சும்மா பார்த்தேங்க, ரோட்டு கடையில தான் இருந்துச்சு, வாங்கின அழகா இருக்கு. இல்லைன்னா இதை மட்டும் தனியா கூட நீங்க போடலாம், அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. பாப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு, பாப்பா ஃபங்க்ஷனுக்கு இது கிஃப்டா வந்துச்சுங்க. குட்டியா இருக்கும், அழகா இருக்கு பாருங்க. நல்ல மெரூன் கலர் இது. ரொம்ப சிம்பிளா இருக்குங்க, நல்லாவும் இருக்கும். இது வந்து கிறிஸ்டல், அவ்வளோ சூப்பரா இருக்குங்க நைட்ல போடுறது. தெரியுதா என்னன்னு உங்களுக்கு தெரியல சரியா கேமரால. ரொம்ப நல்ல கிளார் அடிக்கும் நைட்ல நீங்க வேர் பண்ணீங்கன்னா. லைட் எஃபெக்ட்லாம் சூப்பரா இருக்கும். இது சும்மா பாருங்க, மேக்னெட் தான். இப்படி எடுத்துடலாம், திருப்பி இப்படி ஒட்டிக்கலாம். நல்லா இருக்கு பாருங்க. இன்னைக்கு கூட இதை போட்டு போயிருந்துக்கலாம். ஆக்சுவலா ஏதோ கொஞ்ச நேரம் போடுறது தாங்க வந்து நல்லா இருக்கும். ரொம்ப நேரம் போட்டோம்னா ஒரு மாதிரி ரொம்ப நம்மளுக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது.
சூப்பரா இருக்கு பாருங்க. கிறிஸ்டல்லே செஞ்ச ஒயிட் கிறிஸ்டலு. இது வந்து அந்தமான் போகும்போது நாங்க வாங்கினோம். இதை பாருங்க, இது ஒரு இதுவும் கிஃப்டா தாங்க வந்தது. ஆனா பின்னாடி கொஞ்சம் லைட்டா இது கத்துருச்சு. ஆனா முன்னாடி பக்கம் ரொம்ப நல்லா இருக்கு. இது ஃபேன்சி சாரி எல்லாம் கட்டி இது போட்டோம்னா ரொம்ப அழகா இருக்கும். இது வந்து எங்க ஃப்ரெண்டோட நான் ஹைதராபாத் போயிருந்தேன். முத்து வச்சது. இது பியூர் முத்துன்னு சொன்னாங்க, அதனால வாங்கினேன் நானு. ஆனா பியூர் முத்தா என்னன்னு எனக்கு தெரியலங்க. ஹைதராபாத்ல தான் முத்து கிடைக்கும்னுவாங்க. இந்த பாருங்க, அதுக்கு ஹூக்கும் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. இப்படி உள்ள விட்டுட்டு அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். வேணும்னா இங்க ஒரு சின்னதா ஒரு நாப் மாதிரி இருப்பாங்க. இது இப்படி அழுத்தி விட்டுட்டு இப்படி நம்ம ஓப்பன் பண்ணோம்னா வந்துடும். எனக்கு என்னவோ இந்த முத்து வச்சது அவ்வளோ பிடிக்குங்க. அது ஏன்னு தெரியாது. தோடா இருந்தாலும் சரி, செயினா இருந்தாலும் சரி, ரொம்ப பிடிக்கும் முத்து வச்சது. நல்லா இருக்கு பாருங்க, இந்த ட்ரெஸ்க்கே நல்லா இருக்கு. இது வந்து தோடும் இருக்குங்க. எஸ், இதை பாருங்க, அழகா சின்னதா இருக்கு தோடு. இந்த மாதிரி மாடல்லையே இருக்கு. இந்த மாதிரி இருக்கு பாருங்க தோடு, அழகா இருக்கும். இது சிம்பிளா ஏதாவது நம்ம சுடிதார் மாதிரி பேண்ட் ஷர்ட் கூட இது போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். காது ஒட்டினாப்புல இருக்கும். நல்லா சிம்பிளா இருக்கு, அழகாவும் இருக்குங்களா? உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். முத்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன்ல, முத்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாருங்க, அந்தமான் போனப்ப இந்த டாலர் வாங்கினேன் நான். இது வந்து ஒரிஜினல் முத்து வச்சதுன்னு சொன்னாங்க. ஆனா இதெல்லாம் வந்து கவரிங் தான் உங்களுக்கு. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இது ஒண்ணு வாங்கினேன். ஒரு செயின்ல இதையும் மாட்டி நம்ம போட்டோம்னா நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் தோடு இதுவும் முத்து வச்சது. நெக்லஸ் செம சூப்பரா இருக்குங்க. ஆனா இது வந்து அறுந்துருச்சு. ஒரு பக்கம் நான் இருக்கு, ஒரு பக்கம் அறுந்துருச்சு. இதுக்கு ஏதாவது செயின் கிடைச்சிச்சுன்னா அந்த செயினை வாங்கி இது போட்டா எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க. இது நல்லா ஒரு மாதிரி குட்டி குட்டி கல் வச்சு நீங்க போட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். இது வெளியில பாக்குறதுக்கு டிசைன் நல்லா இருக்கு பாருங்க. கழுத்தை ஒட்டி போட்டோம்னா அவ்வளோ அழகா இருக்குங்க. நல்லா இருக்கு பாருங்க. இது ஒரு பாசி முத்து வச்சது. இது குட்டியா பாருங்க, இது ஒண்ணு முத்து வச்சது. இதுவும் அதே மாதிரி சின்ன சைஸா வாங்கினேங்க. இப்ப நான் பெருசா ஒரு முத்து வச்சு காட்டினேன்ல, அதே மாதிரியே பாருங்க. அதுலயே இது சின்ன சைஸ், அழகா இருக்கும் போட்டா. ஆனா பாருங்க, இது வந்து எடுத்துட்டு வந்துருச்சு. இதை போடணும். இது தங்க செயின் மாதிரியே இருக்குங்க. பாக்குறவங்களா எத்தனை போகணும்னு கேட்பாங்க. இந்த இடம் மட்டும் லைட்டா கொஞ்சம் கலர் லைட்டா தான் மாறி இருக்கு. முன்னாடி எல்லாம் பார்க்கும்போது அப்படியே தங்க செயினான்னு கேட்பாங்க எல்லாரும். அவ்வளோ நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும் பாருங்க. நல்லா அழகா இருக்கும் இது. நிறைய விஷயம் நம்மளுக்கு தங்கத்துல போட முடியலனாலும் இப்படி போட்டு அழகு பார்த்துக்க வேண்டியதான்.
எங்கள் சிஸ்டர் ஜுவல்லரி பிஸ்னஸ் ஆரம்பித்தப்ப இது வாங்கினது இன்னும் அப்படியே இருக்குது.
இது சென்னையில வாங்கினேங்க நானு. இதுவும் நல்லா இருக்கு பாருங்க. வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க, அப்படியே இருக்கு பாருங்க. நான் இதை மாதிரி தான் மெயின்டைன் பண்ணுவேன். அதை போயிட்டு வந்த உடனேயே தொடச்சி நீட்டா எடுத்து வச்சிருவேன். ரொம்ப நேரமும் போட மாட்டேன். எக்ஸ்ட்ராவா எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ஒரு செயின் ஒன்று நான் வச்சிருப்பேன். இதை நம்ம போட்டுட்டு போயிட்டு வெளியில வந்து இந்த ஃபங்க்ஷன் விட்டு வெளியில வந்தோம்னா கொஞ்சம் தூரத்துலயே இந்த செயின் எடுத்து கழட்டி ஆஹ் வந்து பேக்ல வச்சிருவேன் நான். இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோல்டு உள்ள அந்த ஏதாவது செயினை தான் இது போட்டுக்குவேன் நான். அதனால இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கருக்காம அப்படியே இருக்கும்.
நல்ல குவாலிட்டியாக வாங்கினா இந்த மாதிரி கருக்காமல் பார்க்கறதுக்கு அச்சு அசல் தங்க நகை மாதிரியே இருக்குங்க.
இது என் பையன் வந்தப்ப வாங்கி கொடுத்தது. சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி முத்து வச்சிருந்தாலே அவ்வளவு பிடிக்குங்க எனக்கு. அது ஏன்னே தெரியாது, அவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இப்பதான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போயிட்டு வந்தேன் இதை.
எந்தெந்த செயின்லாம் போட்டு இருக்கோ இந்த வீடியோலயே நான் அட்டாச் பண்றேன் அதை.
இந்த செட்டு இப்போ தான் நவம்பர் லாஸ்ட்டில் வாங்கினது. ரொம்ப அழகாக இருக்குது.
இது ஏற்கனவே நான் ஒரு வீடியோல சொல்லியிருப்பேங்க, இந்த ஹாரத்தை சரி செய்யறது எப்படி அப்படின்னு ஒரு வீடியோ மாதிரி போட்டிருப்பேன். அதுக்கு பின்னாடி கட்டியிருக்கேன் பாருங்க. இதுவும் நல்லா இருக்குங்க, போட்டா நல்லா கிராண்ட் லுக்கா நல்லா இருக்கும் நம்மளுக்கு, அழகா இருக்கும்.
இது ஆரம் நெக்லஸாக இருக்கிறதுங்க. இதுவும் வாங்கி ஒன் இயர் ஆக போகுது. சூப்பராக இருக்குது.
இது ஆரம், இது நெக்லஸ். அதான் நான் திரும்பிக்கிட்டு இதுதான் கட்டி வச்சுட்டேன் அதை. இது நெக்லஸ்.
என்கிட்ட ஆன்டிக் ஜுவல்லரி கலெக்ஷனே இல்லை. இது ஒரே ஒரு செட்டு மட்டும்தான் இருக்குது. அப்படி
போட்டா சாம கிராண்டா இருக்குங்க. ஒன்றை போட்டா போதும், அவ்வளோ அழகா இருக்கும். நான் இன்ன வரைக்கும் ரெண்டையும் சேர்த்து போடல, ஒன்னும் ஆரம் போடுவேன், இல்லை நெக்லஸ் போடுவேன். அதுவே கிராண்டா இருக்குன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாங்கன்னா. இதுவும் அந்தமான்ல வாங்கின நெக்லஸ்ங்க, முத்து வச்ச நெக்லஸ் தான். இதுதாங்க அந்தமான்ல வாங்கினது. அழகா முத்து வச்சிருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும். இதை வச்சு அந்த முத்து வச்சு ஒரு ஜிமிக்கி போட்டீங்கனாலும் முடிஞ்சு, நல்லா அழகா இருக்கும் பாக்குறதுக்கு.
இந்த நெக்லஸை ஃபுல் ஃப்ராகுக்கு தாங்க போட்டிருக்கேன். ஆனால் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுக்கும் ஒரு மூணு செட்டு மட்டும் எங்கடா மிஸ் ஆயிடுச்சுன்னா ஃபங்க்ஷனுக்கு போட்டு போயிட்டு அதை வெளியிலேயே வச்சுருக்கேங்க. இதுதான் அது. ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஹைதராபாத்தில் வாங்கினது. இதுவும் சாரீக்கு அழகாக இருக்குங்க. இது ஒன்று போட்டாலே போதும், அவ்வளோ அம்சமாக இருக்கும். பஜாரில் போய்கிட்டு இருக்கும்போது இந்த நெக்லஸ் பார்த்தேங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. வாங்கிட்டேன் உடனேயே. இதுவுமே சாரீக்கெல்லாம் அவ்வளோ நல்ல எடுப்பாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருக்கும். அடுத்தது செட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆரம் நெக்லஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப அழகாக இருக்கும். இதில் பாருங்கள், ரோஸ் கலர் கல்லும் க்ரீன் கலர் கல்லும் வச்சு அவ்வளோ நல்லாயிருக்கும். செட்டாக போட்டிங்கன்னா நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். என்கிட்ட வாங்கியிருக்க எல்லா நெக்லஸுமே ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலே ஆனது தாங்க. இப்போ நான் ரீசெண்டாக எதுவுமே எடுக்கல. என் பையன் வாங்கி கொடுத்தான்னு சொன்னேன்ல, அந்த ஒரே ஒரு நெக்லஸ் மட்டும்தான் இப்போ ரீசெண்டாக வாங்கினது. மிச்சம் எல்லாமே பத்து வருஷம் ஆனது. நான் வாங்கி வச்சுருக்க செட்டு நகை எல்லாமே எல்லா சாரிக்குமே அவ்வளோ பொருத்தமாக இருக்கும்.
இதுதாங்க என்கிட்ட இருக்க நெக்லஸ் அப்புறம் ஹாரத்தோட கலெக்ஷன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இன்னும் ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். பாய்.